நீ பாட்டுல வர்ற போற ஒரு பொண்ணை கூட்டு வர, இந்த ஏரியா சரியில்லாத ஏரியாவா இருக்கு, நீ இந்த இடத்துக்குலாம் இந்த பொம்பளை பிள்ளைய கூட்டு வரலாமா? ஹலோ, என்ன நீ பாட்டுல வர்ற, நீ பாட்டுல போய்க்கு இருக்க, என்ன கண்டுக்கிறவே மாட்டியா?
யாரப்பா கூப்பிடுறேனே வா.
உங்களை தான் கூப்பிட்டேன்.
என்ன பேசிக்கிட்டு இருந்தா நான் கிளம்புறேன் வீட்டுக்கு. ஒரு திதி கொடுக்கணுமாப்பா.
சரி, என்ன விஷயம்?
அன்னைக்கு ஆடி அமாவாசை இல்லையா?
ஆ சரி.
ஆடி அமாவாசைக்கு காலையில தர்ப்பணம் பண்ணேன்.
ஆ
அப்பாவுக்கு திதி கொடுத்தேன், முன்னோர்களுக்கு திதி கொடுத்தாச்சு.
சரி. ஆ சரி.
ஏன்னா இப்ப காக்காய்க்கு சாப்பாடை வாங்கிட்டு சாப்பாடை வச்சுட்டு விரத விடணுமையா. நீ வாட்டு போனை போட்டு கத்திக்கிட்டே இருக்க, யார்ட்ட கத்திக்கிட்டு இருக்க? வைப்பா போன வைப்பா.
நான் நான் ஒருத்தன் சொல்லிக்கிருக்கேன், நீ வந்த வந்த என்னமும் கண்டுக்கிறாம நீ பாட்டுல போயிட்டு வந்து திதி கொடுக்குற, அது கொடுக்குற.
ஆ எப்பா இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை, யார்ட்டையும் சண்டை போடக்கூடாதான்.
ஆஹ் ஏப்பா, பெத்தவங்களே பெத்த
சரி போனை வச்சுட்டு பேசு, போனை வை.
பெத்தவங்களே ஒண்ணும் கண்டுக்கிறல, நீ என்னத்த பெத்தவங்களுக்கு போய் நீ திதி கொடுக்குற, தாத்தனுக்கு திதி கொடுக்குற?
ஆ நான் சொல்றது கேளுப்பா.
ஆஹ்
உங்க அப்பா திதி கொடுக்கும் தானே?
அப்பனே என்னை கண்டுக்கிறேன்னு விட்டுட்டு போய் செத்து போயிட்டேன், அவனுக்கு என்னத்த திதி கொடுக்கறது?
ஏ என்னப்பா உன்னை பெத்த தகப்பனம் வையலாமாப்பா?
பெத்த தாப்பன் இன்ன வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு இருக்கேன், அவன்லாம் எதுக்கு என்னை பெத்தான்னு தெரியலையே.
ஆ சரி, உங்க பாட்டனுக்காச்சும் திதி கொடுக்கும் தானப்பா?
அவன் அப்பனுக்கு அவன் ஒண்ணும் செய்யல, எனக்கு ஏன் அப்பனுக்கு நான் என்ன செய்ய போறேன்?
எப்பா முன்னோர்களுக்கு திதி கொடுத்தோம்னா உனக்கு வந்து மேல இருந்து ஆசீர்வாதம் பண்ணி உன்னை நல்லா வாழ வைப்பாரு, பிள்ளைகளை நல்லா வாழ வைப்பாரு.
என்னப்பா இன்ன வரைக்கும் நான் ரோட்ல தானப்பா திருறேன்,
காக்காவுக்காச்சும் கொஞ்சம் சாதம் வைப்பா.
அந்த காக்காய்க்கு வைக்கிற சாதத்தை நான் சாப்பிட்டு கூட நான் போயிருவேன். ஏப்பா எனக்கே சோறு இல்லாம நான் பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு திருறேன், என் காக்காய் சோறு வைக்க சொல்லிக்கிருக்க.
ஆ கொஞ்சோண்டு காக்காய் சோறு வைக்கிற முன்னோர்கள் வந்து உனக்கு ஆசீர்வாதம்.
ஆமா, முன்னோர்கள் வந்து ஒரே பொலா பொலன்னு தள்ளிட்டாங்க.
சரி ஏன்பா நீ உங்க அப்பா உன்னை பெத்தார்ல, வெள்ளையும் சொல்ல இவன் தெரியல, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு.
ஆஹ் அப்பன் பெத்தானா? அப்பன் பெத்தான் பாருங்க, அவனை இப்ப பார்த்தனாக்க அவன் செருப்பை கொண்டு அடிச்சு போடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
இங்கிட்டு போனா அண்ணங்கிறேன், இங்கிட்டு போனா மாமங்கிறேன், இங்கிட்டு போனா மச்சாங்கிறேன், இங்கிட்டு போனா பெரியப்பங்கிறேன், இங்கிட்டு சித்தப்பங்கிற.
ஆ ஆ ஆ ஆ
நான் எவனுக்கு நான் பதில் சொல்றது?
என்னப்பா சொல்லிட்டு போறாங்கப்பா.
ஆஹ் அப்ப வெண்ணம்மை எதுக்கு என்னை பெத்து விட்டு என்ன எல்லாரும் கேள்வி கேட்கிற அளவுக்கு என்னை எதுக்கு பெத்து விட்டு போனேன்?
ஏப்பா அதுக்காக வந்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யாம இருப்பீங்களா? ஒரு பத்தியனாச்சும் பொருதி வைப்பா.
ஒரு பீடி வாங்குறதுக்கே வழி இல்லை, அப்புறம் பத்திய வாங்கி எங்கிட்டு கொளுத்துறது?
ஆ என்னப்பா நீ ஒரு ப
ஏப்பா ஒரு ஒரு சீர ஒரு சீரட்டு வாங்குறதுக்கே வழி இல்லாம இருக்கேன்.
ஒரு எண்ணெய் வாங்கி ஒரு சிவனுக்குனாச்சும் ஒரு விளக்க போட்டு விடு.
ஆஹ் அந்த சிவனே நம்மளை வந்து ரொம்ப ஆட்டி படைக்கிறாரு, அப்புறம் அவருக்கு போய் நான் என்னத்தை வாங்கி படைக்கிறது?
என்னப்பா இப்படியெல்லாம் சொல்லலாமாப்பா?
இல்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் வழி இல்லப்பா.
ஆ
என் பெத்த தாப்பனே விட்டுட்டு என்னை போயிட்டியா, அனாதையா விட்டுட்டு என்னை பெத்து போட்டுட்டு அனாதையா போயிட்டியா.
ஆ ஆ ஆ
எங்க தாய் அங்கிட்டு போயிடுச்சு. நான் யார்கிட்ட போய் கேட்கறது? ஏன் உனக்கு நான் திதி வைக்கணுமா?
ஆ
இல்ல உனக்கு நான் திதி வைக்கணுமா?
ஆடி பதினெட்டாம் இருக்கு அமாவாசைக்கு, ஆடி ப ஆடி அமாவாசைக்கு இந்த முன்னோர்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கறது வழக்கமாப்பா, எல்லா பேரும் செய்யறாங்கப்பா.
ஏப்பா நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான், இல்லைன்னு சொல்லல.
ஆ
திதி கொடுக்கற அளவுக்கு நீ எனக்கு என்ன நல்லது செஞ்சுட்டு போன?
ஆ
இன்ன வரைக்கும் நான் ரோட்ல பிச்சை எடுத்து திர்றேன்.
சரி சரி, நாளைக்கு வந்து ஆ
பெத்து விட்டில பெத்து விட்டில உன் தேவைக்கு என்னை பெத்து விட்ட.
இப்போ உன் வீட்டுல வந்து காக்கான்னு கத்துது, மேல காக்கான்னு கத்துக்கிட்டு இருக்க.
காகான்னு கத்துனா அதுக்கு நான் என்னப்பா செய்ய முடியும்? ஏப்பா கையில இருந்தா தானப்பா நான் செய்ய முடியும்.
சரி, அந்த காக்காக்கு என்ன பதில் சொல்ல போற?
எப்பா நீ போய் எங்க அப்பன்ட்ட போய் கேட்டுக்க அப்படின்னு சொல்லிரு.
உங்க அப்பன் தானப்பா காக்கா ரூபத்துல வந்திருக்காரு.
அவன் கலாச்சாரம் பண்ணுனே, அதனால காக்கா உருவத்துல வந்திருக்கான்.
இல்லைடா
இல்லைன்னா மனுஷ உருவத்துல வந்திருப்பேன், ஆவியாவே வந்திருப்பேன்.
ஆவியாவா? ஆவியாவே வந்திருப்பாரு.
ஆஹ் ஆமா, அதுதான் உண்மை.
ஆவியா வந்து சோறு போடுப்பான்னு கேட்டிருப்பாரு. அவரை பார்த்து நீ பயந்து ஓடி போயிட்டீங்கன்னா
அதுதான் உண்மைன்னு சொல்றேன்ல.
ஆ
அவன் நல்லா இருந்திருந்தான்னா இன்ன வரைக்கும் அவன் சாகாம இருந்திருப்பான்.
ஆ
அவன் கெட்டது செஞ்சதுனாலதான் சீக்கிரம் போயிட்டான்.
இப்ப தாப்பா தெரியுது உங்க அப்பா ஏன் செத்தாருண்டு. நீதான் கொன்றிருப்ப, உன்னை பெத்ததாலதான் செத்திருப்ப மனுஷன். அப்ப நீ எதுவுமே செய்ய மாட்ட திதி தர்ப்பணம்.
எதுவும் செய்ய மாட்டேன் நான். என்ன நானே ரோட்ல தெரியுறேன், அப்புறம் எங்கிட்டு நான் செய்ய போறேன்?
சரி விடுப்பா, அடுத்த வருஷம் செய்ப்பா நீ. ஏன்பா நீ?
சரி, ஆண்டவனா பார்த்து எனக்கு கொடுத்தான்னா நான் போய் செய்யறேன் எங்க அப்பனுக்கு.
ஆ.